ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் கிருஷ்ணா. இந்த வீடியோ எதுக்கு போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, நிலா பிள்ளையார் அப்படின்ற ஒரு திருவிழா இருக்குது எங்கள் ஊரில். அதை கொண்டாடிட்டு இருக்காங்க வருஷம் வருஷம். நான் சின்னதுலேருந்து பார்த்துட்ருக்கேன். நானும் போயிட்டு அந்த விழாவில் கலந்துருக்கேன். நிலா பிள்ளையார் வந்து எப்போ போடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைப்பூசத்தப்போ. தைப்பூசம்னாலே முருகனுக்கு தானே விழா, முருகனுக்கு தானே சிறப்பு அப்படின்ட்டுலாம் நீங்கள் நினச்சிட்ருக்கலாம். ஆனால் எங்கள் ஊரில் தைப்பூசத்தப்போ பிள்ளையாருக்குன்ட்டு ஒரு விழா வைக்கிறாங்க. அதுதான் நிலா பிள்ளையார். அது எப்படி கொண்டாடுவோம்னு பார்த்தீங்கன்னா, நிலா வெளிச்சத்தில் தைப்பூசத்தை ஃபேஸாக வச்சுக்கிட்டு 3 நாள், 5 நாள், 7 நாள் இந்த மாதிரி நாள் கணக்கு பண்ணி, அதாவது எப்படின்னா அந்த 3 நாள், மூணாவது நாள் வந்து தைப்பூசமாக இருக்கும். 5 நாள்னால் அஞ்சாவது நாள் வந்து தைப்பூசமாக இருக்கும். அந்த விழா முடிகிற நாள், கடைசி நாள் வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசமாக இருக்கும். அந்த மாதிரி கணக்கு பண்ணி நாங்கள் அதை கொண்டாடிட்டுருக்கோம். இது மேக்ஸிமம் யாருக்கும் தெரியல, எந்த ஊர்லேயும் இல்லை. எங்கள் ஊரில் வருஷம் வருஷம் கொண்டாடிட்டுருக்கோம். அது எல்லா ஊருக்கும் எல்லாத்துக்கும் தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ போடுறேன். தைப்பூசம் அப்படின்னாலே முருகன் கோயிலுக்கு போயிட்டு இது பண்ணாமல் நம்ம ஊரில் அவங்க எங்கள் ஊரில் இந்த மாதிரி நோய் போட்டால் இது ரொம்ப, இந்த விழான்றது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எல்லா குழந்தைங்களுக்கும். பார்த்திங்கன்னா இப்போல்லாம் டிவி, வீடியோ கேம், ஃபோன் எடுத்தாலே உலகத்தையே மறந்துட்டு நம்ம அதுக்குள்ளே மூழ்கிடுறோம். அப்படி இருக்கிற இந்த சூழ்நிலையில் நிலா பிள்ளையார் அப்படின்ற இந்த இது போடுறது, இந்த விழா போடுறது மூலிமா 5 நாளைக்கோ 7 நாளைக்கோ இந்த உங்கள் குழந்தைங்க வந்து வெளியே நிலா வெளிச்சத்தில் நல்லா வந்து விளையாடுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போல்லாம் யார் வந்து சூரிய வெளிச்சத்தையும் பார்க்கறதில்ல, நிலா வெளிச்சத்தையும் பார்க்கறதில்ல, வெளியே வரதில்லை. பக்கத்து வீட்டுக்காரங்க யார் அப்படின்னு தெரியாத அளவுக்கு தான் வாழ்ந்துகிட்ருக்கோம் இப்போ இந்த சூழ்நிலையில். இந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி விழாலாம் போடுறது ரொம்ப நம்ம குழந்தைங்களுக்கு இதாக இருக்கும். நம்ம முன்னோர்கள் எதை பண்ணாலும் அதில் ஒரு இதை வச்சு தான் பண்ணியிருக்காங்க. அது இந்த நிலா பிள்ளையாரில் ஃபஸ்ட் நாள், செகண்ட் நாள், தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து இப்படி 5 நாள், 5 நாளுமே ரொம்ப ஜாலியாக நாங்கள் இதை செலிப்ரேட் பண்ணுவோம். அவங்க எங்கள் வீட்டில் இருந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துடணும் ஒவ்வொரு நாளும். அதை வந்து நிலா பேர் இது பண்ணும்போது பார்த்திங்கன்னா கும்மி அடித்து அதுக்கான ஒரு பாட்டு பாடி தான் கொண்டாடுறோம். அது ஸ்டார்ட் பண்ணும்போது அதுக்குன்னு ஒரு பாட்டு, அது நடுவாண்ட போயிட்டுருக்கும்போது அதுக்குன்னு ஒரு பாட்டு. ஒவ்வொரு நாளும் ஃபஸ்ட்டும் சரி, கடைசியாக வீட்டுக்கு போகிறப்பவும் சரி பூஜை பண்ணுவோம் எல்லா பிள்ளையாருக்கு, அதாவது பிள்ளையாருக்கு. அந்த பிள்ளையார் பார்த்திங்கன்னா மாட்டு சாணத்தில் தான் பிடிச்சி வைப்பாங்க. அந்த பாட்டில் ஒவ்வொரு கருத்து இருக்கும். கருத்தை வச்சு தான் பாடுவாங்க, பெரியவங்களாம் பாடுவாங்க. பாடி முடித்து, அதாவது கொஞ்சம் அந்த வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர சாப்பாடை ஃபஸ்ட்டு ஒரு கொஞ்ச நேரம் வச்சு அந்த கும்மி அடித்து பாட்டு பாடி டான்ஸ் ஆடி கொஞ்ச நேரம் கழித்து இந்த எடுத்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்த சாப்பாடெலாம் வச்சு எல்லோரும் அங்கேயே இருந்து ஷேர் பண்ணி அந்த நிலா வெளிச்சத்தில் ஒட்டுக்கா உட்காந்து சாப்பிடுவோம். அடுத்து கொஞ்ச நேரம் கும்மி அடித்து பாட்டு பாடிட்டு அன்றைக்கி பூஜை பண்ணி எல்லோரும் வீட்டுக்கு கிளம்பிடுவோம். இது மாதிரி தான் 5 நாளோ 3 நாளோ பண்ணுவோம். கடைசி நாள் மட்டும் அந்த ஒவ்வொரு நாளும் செஞ்ச பிள்ளையாரை வந்து கடைசி நாள் தேர் செஞ்சு அந்த தேரில் எல்லா பிள்ளையாரும் எடுத்து வச்சு பெருசாக பூஜை பண்ணி அதை எடுத்து கொண்டு போய் ஆற்றுலையோ குளத்துலையோ கிணத்துலையோ விடணும். எங்கள் ஊரில் ஆறோ குளமோ கிடையாது. அதனால் நாங்கள் கிணத்துல தான் வருஷம் வருஷம் விட்டுட்ருக்கோம். இது வந்து இப்போது இந்த மாதிரி நாங்கள் கொண்டாடிட்டுருக்கோம். ஆனால் இது ஸ்டார்டிங்கில் எப்படி இருக்கும்னா, நிலா வெளிச்சத்தில் அதுவும் பிள்ளையாருன்னு சொல்லிட்டு பிள்ளையாருக்கு ஒய்ஃபுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன குழந்தைய மேக்ஸிமம் 5 வயசுக்கு கம்மியாக இருக்கிற குழந்தைய உட்கார வச்சு ஃபஸ்ட்டு ஒரு 2 ரவுண்ட் கும்மி அடிப்பாங்க. அப்புறமே அந்த குழந்தைய எந்திரிக்க சொல்லிடுவாங்க. அதுக்கு பதிலாக நம்ம வீட்டில் செக்கு, அதாவது ஆட்டாங்கல்னு சொல்லுவாங்க, அது இல்லைன்னா அம்மி, அதனோட கல்லை வச்சு அதுதான் பிள்ளையார் பிள்ளையார் ஒய்ஃபாக வச்சு கொண்டாடுவோம். இந்த மாதிரி நிறையா முறை இருக்குது. ஆனால் இப்போ ஜென்ரேஷனுக்கு இந்த அளவுக்கு தான் நாங்கள் கொண்டாடுறோம். ஒரு வேப்ப மரத்தை பேஸாக வச்சுட்டு நாங்கள் கொண்டாடுறோம். நிலா வெளிச்சத்தில் அந்த குழந்தைங்கள்லாம் ஆடி ஓடி பாடி விளையாடுறது ரொம்ப இதாக இருக்கும். அது கிளாப் பண்ணி, அதாவது அந்த கும்மி அடித்து தான் அந்த 5 நாளுமே இது பண்ணுறாங்க. அந்த இதில் நிறையா யூஸ் இருக்குது. நீங்கள் சாட்டை படம் பார்த்துருந்தீங்கன்னா அதில் சமுத்திரக்கனி சொல்லியிருப்பார், கிளாப் பண்ணுறதுல குழந்தைங்களுக்கு எவ்வளோ யூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நம்ம முன்னோர்கள்.